அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஆவணி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். சூரிய பகவானானவர் சிம்ம ராசியில சஞ்சரிக்கும் போதுல ஏற்படும் மாற்றங்களை பத்தி பேசுறது தான் ஆவணி மாத பலன்கள். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல எந்தெந்த கிரகங்கள் இந்த மாதத்துல கோச்சார ரீதியா இருக்கு, எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குவோம். சூரிய பகவானானவர் சிம்மத்திலையும் அதே சிம்மத்துல கேது பகவானும் இருக்கார். அதே மாதிரி செவ்வாய் பகவானானவர் கன்னி ராசியில இருக்கார். ராகு பகவானானவர் கும்ப ராசியில இருக்கார். அதே மாதிரி சனி பகவானானவர் மீன ராசியில இருக்கார். குரு பகவான் ராசிக்கு பதினோ சிம்மத்துக்கு பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில இருக்கார். புதன் பகவான் சொல்லப்படுறவர் கடகத்துலதான் இருக்கார். ஆவணி மாதம் பதினாலாம் தேதிக்கு பின் சிம்மத்துக்கு வர்றார். ஸோ இவர் ஒருத்தர் பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி சுக்கிர பகவானானவர் ஆடி இருபத்தி ஒன்பது, அதாவது ஆவணி வரத்துக்கு முன்னாடியே சுக்கிரன் கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த மாதிரி மாற்றங்கள் வரும்போதுல என்னென்ன மாதிரியான பன்னெண்டு ராசிகளுக்கும் நடக்கும். அதாவது மூணு கிரகங்கள் தான் இந்த நேரத்துல பெயர்ச்சி ஆகிறார். சூரியன், புதன், சுக்கிரன். அதாவது இந்த குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு இந்த ஆவணி மாதம் முழுவதும் பெயர்ச்சியாகி அதே இடத்துல நிற்கிற கிரகங்கள்னு பார்க்கும்போது அந்த கிரகங்கள் எந்தெந்த மாதிரியான மாற்றங்களையும் நல்ல ந- பலன்களையும் தரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவான விஷயங்களை பத்தி பேசுவோம். சூரியன் கேதுவோட இணைந்து சிம்மத்துல இருக்கார் அப்படின்னா இது என்ன மாதிரியான அமைப்புகள்னா அரசியல் ரீதியா மிகப்பெரிய பாதிப்புகளை நிகழ்த்தும். கண்டிப்பா அது மத்திய அரசாங்க ரீதியாவோ மாநில அரசாங்க ரீதியாவோ ஏதோ ஒரு பெரிய பேசும் பொருளாக மாற்றப்படும். அரசு அதாவது கட்சியே பிளவுபடலாம். ஏதாவது ஒரு கட்சியே பிளவுபட்டு ஆஹ் ஆளுங்கட்சியா இருக்கலாம், எதிர்கட்சியா இருக்கலாம், பிளவு பிளவுனால் ஒரு ப்ராப்ளம் வருது, திரும்பவும் ரீஎலெக்ஷன் வருது, இந்த மாதிரி கூட வரலாம். காரணம் என்ன, சூரியன் ஆட்சி நிலை. ஆட்சி நிலையில சூரியன் இருக்கும் போதுல நான் தான் அதிகாரமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்ப அதிகாரம் பண்ணணும்னு நினைக்கும் போதுல எல்லாமே பிளவுங்கிறது யதார்த்தம் தான். ஸோ இந்த அமைப்பும் அதே மாதிரி நாட்டின் பாதுகாப்பு செவ்வாய்க்கு கன்னியில இருக்கிறது பாதுகாப்பற்ற தன்மையை கொடுக்கும். சனியோட பார்வையில இருக்கு. அப்போ காவல்துறை ரிலேட்டடாகவும் ஆஹ் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நிறைய பாதிக்கப்படும். நெருப்பினால் பாதிப்புகள் ஏற்படும். சுத்தி இருக்கிற சூழ்நிலையில நெருப்பினால் பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறதான் சொல்லலாம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் உலக ரீதியாவே கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றேன். இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். கன்னி ராசி அன்பர்களே, ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் சூரியன் கேது இணைகிறார்கள். ராசியாதிபதி வக்ரமாகியிருக்கிறார். ராசியில் செவ்வாய் இருக்கிறார். ராசியை ஏழாம் இடத்துல இருந்து சனி பகவான் பார்க்கிறார். ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு இருக்கார். பத்தாம் இடத்துல குரு இருக்கார். ஸோ நெகட்டிவான விஷயங்கள் தான் என் கண்ணுக்கு ஃபர்ஸ்ட் தெரியுது. இங்கே நெகட்டிவா பேசுற நெகட்டிவான விஷயங்கள் எக்கச்சக்கமா இருக்கிறனால முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவா உங்களுக்கு சொல்றேன். இந்த நேரத்துல உங்களுக்கு கோபம் கடுமையா வரும். யாரையும் அனுசரிக்க மாட்டீங்க.
கட்டின மனைவியா இருக்கட்டும், பெற்ற தாய் தந்தையராக இருக்கட்டும், எல்லாரையும் விட்டு ஒதுங்கி போயிருவீங்க. அவசர முடிவுகளால் பல பிரச்சனைக்கு உள்ளாக்கப்படுவீர்கள். யாருக்காண்டியும் எதுக்காண்டியும் ஜாமீன் போடாதீங்க. ஜாமீன் போனா மாட்டிக்குவீங்க. அதே மாதிரி அவசர முடிவுகளால் கோர்ட்டு கேஸு வழக்கு அதெல்லாம் உங்களுக்கு வரும். யாருக்கோ ஒருத்தர் வாழ்க்கையை வாழ்றதுக்காண்டி உங்களோட வாழ்க்கையை நீங்க இழந்துடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அமைதியா விட்டு கொடுத்து போங்க. முடிஞ்ச அளவுக்கு அமைதியா இருங்க. காலங்கள் மாறும். காலங்கள் மாற மாற நமக்கு எல்லாமே மாறும். ஸோ இந்த விஷயங்களால உங்களுக்கு அவசர புத்தியால எந்த பிரச்சனைகளையும் மாத்திக்க கூடாது அப்படிங்கிறத சொல்றேன். இந்த அவசரத்துக்கு காரணம் ராசியில செவ்வாய் போறது. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் வஞ்சிக்கப்படுவீர்கள், ஏமாற்றப்படுவீர்கள். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே உங்களை ஏமாத்துவாங்க இந்த நேரத்துல. அதாவது என்னை ஏமாத்திட்டேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு சூழ்நிலை. அது யாருக்கு தெரியும்? சொத்து பிரச்சனையால கூட இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது பிரச்சனையா இருக்கலாம். கண்டிப்பா ஒரு ப்ராப்ளத்தை பேஸ் பண்ணி உங்களுக்கு கடன் சம்பந்தப்பட்ட அமைப்பால கூட உங்களை ஏமாத்தி இருக்கலாம். என்னைக்கோ வாங்கின கடனுக்கு இன்னைக்கு வந்து எனக்கு இந்த மாதிரி பண்ணி கொடு, வட்டியோட முதல் கூட, இல்லாட்டி இந்த சொத்தை கொடு அப்படின்னு கேட்பாங்க. காரணம் என்ன? செவ்வாய் சனி. ஸோ கடன் சம்பந்தப்பட்ட அமைப்பாலேயோ உடல் சம்பந்த என்னைக்கோ நடந்த ஒரு விஷயத்த பழைய விஷயத்த பேசி இந்த நேரத்துல புது விஷயங்களை உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களை கிடைக்க விடாம பண்ணுவாங்க. ஸோ உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமாவே இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. தந்தையால் மருத்துவ செலவு ஏற்படும், இல்ல தந்தைக்கு மருத்துவ செலவு ஏற்படும். தந்தையால் இது நடக்கும், இல்ல தந்தைக்கு மருத்துவ செலவு நடக்கும். இதயம் சம்பந்தப்பட்ட வியாதி இருப்பவர்கள் கொஞ்சம் உடம்ப பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா சூரியன் கேது இணைவு, திடீர் ஸ்ட்ரோக் வர்றது, திடீர் லாக் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க இந்த மாதிரி நடக்க போகுதுன்ட்டு. கார்டியாக் அரெஸ்ட், அதாவது டக்குன்னு இந்த மாதிரி நடக்கும்னே தெரியாது, திடீர்னு நடக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி பேக் பெயின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாதிக்கப்பட்டவங்க, ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி வக்ரம், யாரு? நாலு அஞ்சுக்குரியவர்கள், சாரி அஞ்சு ஆறுக்குரியவர்கள். ஸோ இவர் வக்ரம் ஆகும் போதுல உங்களுக்கு என்ன பேக் பெயின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பாதிக்கப்படும். ஸோ முதுகெலும்பு, இதயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் தான் இந்த நேரத்துல கன்னி ராசிக்காரர்கள் தான். சரிங்களா? ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிற ராகுவால் கொழுப்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரும். ஸோ கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கிறவங்க இதயத்தை பார்த்துக்கிட்டு தான் ஆகணும். அதனால வரும் பாதிப்பு, ஆன்ஜியோ பண்ற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப கொழுப்பு வியாதி இருக்கிறவங்க இந்த நேரத்துல ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிற குரு பகவானால் தொழில் இந்த நேரத்துல முன்னேற்றம் அடையுதான்னு எனக்கு தெரியாது. ஆனா தொழில்ல இந்த நேரத்துல நண்பர்கள் உதவி கிடைக்கும், குடும்பம் சப்போர்ட் பண்ணும். அது சகோதரர்களா இருக்க மாட்டாங்க, மனைவி சப்போர்ட் பண்ணாங்க, மனைவி குடும்பத்துல இருக்கிறவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க, இல்லாட்டி வெளியில இருக்கிற நண்பர்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க, உங்க குடும்பம் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும் போதுல எல்லாம் சாட்டிஸ்ஃபைடா இருக்கும். அதாவது சம்பாதிப்பீங்களான்னு தெரியாது, ஆனா சாட்டிஸ்ஃபைடான சூழ்நிலை வரும். சரிங்களா? மருத்துவத்துறையில இருக்கிறவங்க, மருத்துவம் சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல ஆவணி பதினஞ்சுக்கு அப்புறம் ஆவணி பதினஞ்சுக்கு அப்புறம் வருமானம் இருக்கும். ஆவணி பதினஞ்சுக்கு அப்புறம் ஓரளவுக்கு பரவாயில்ல, போட்டதை எடுத்துட்டேன். மரு இது யாருக்குன்னா ம கேது ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கு, ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது, மருத்துவம் சம்பந்தப்பட்டது, டைலரிங் சம்பந்தப்பட்டது, கெமிக்கல் சம்பந்தப்பட்டது, இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ஆவணி பதினஞ்சுக்கு அப்புறம் ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த ஃபீல்டில் இல்லை சார், அப்ப எனக்கு எப்படி சார் இருக்கும்? அப்ப யாராவது ஒருத்தர் ஏமாந்தத்தனமா உங்கள்கிட்ட பணத்தை கொடுப்பாங்க. ஸோ ஏமாத்த நோக்கத்தோட நீங்க போனீங்கன்னா இன்னைக்கு ஜெயிப்பீங்க, பின்னாடி நீங்களும் ஏமாறுவீங்கிறத மறந்துடக்கூடாது. சரிங்களா? தயவு செஞ்சு லாட்ரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபடாதீங்க. காரணம் என்ன, எட்டாம் அதிபதி செவ்வாய் ராசியில இருக்கிறது உங்களுக்கு இம்போர்ட் எக்ஸ்போர்ட்னு தோணும், லாட்ரியை தோணும், ட்ரேடிங் தோணும். இந்த மாதிரி விஷயங்கள்ல சனி வக்ர பார்வை பார்க்கறது மறக்கக்கூடாது. தன்னறியாத ஏமாற்றத்தை கொடுத்துட்டு போறது இதுதான். ஆன்லைன் ஃப்ராடெல்லாம் இந்த நேரத்துல தான் மாட்டுவீங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திர நட்சத்திரக்காரர்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் உங்க நட்சத்திர அதிபதிக்கு பன்னெண்டுல, அதாவது ராசிக்கு பன்னெண்டுல இருக்கார், கேதுவோட இணைகிறார். ஸோ முழுமையா ஏமாறக்கூடியவர்களே நீங்க தான் இந்த நேரத்துல. ஸோ இந்த உத்திர நட்சத்திரக்காரர்கள் இந்த நேரத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட, டாக்டர் சம்பந்தப்பட்ட, இல்லாட்டி கெமிக்கல் சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்ல இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்பு வராது. என்ன நீங்க பாக்குற வேலைக்கு காசு யாரும் சம்பளம் கொடுத்துருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஃபீல்டு இருக்கும், ஃபீலிங்ஸ் இருக்கும். இல்லாட்டி இழுக்கடிச்சு பணம் கொடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும். இந்த ஃபீல்டை தாண்டி இருக்கிறவங்களுக்கு கடுமையான ஏமாற்றம் இருக்கும். இந்த ஆன்லைன்ல இப்போ இவ்வளோ பணம் போட்டு இவ்வளோ சம்பாதிக்கிறேன், ட்ரேடிங் பண்றேன், அப்புறம் லாட்ரி டிக்கெட்ல பணம் வருது, அடுத்த உழைப்பை பயன்படுத்திங்க, சிட் ஃபண்ட்ஸ்ல ஏமாந்து போறது. ஸோ நிறைய ஏமாற்றத்துக்கு உண்டான சூழ்நிலைகள் உங்களுக்கு இந்த நேரத்துல நடக்கும். தயவு செஞ்சு எதையுமே நம்பாதீங்க கன்னிராசி உத்திர நட்சத்திரக்காரர்கள். இன்னைக்கு மதிய சாப்பாட்டுக்கு நம்ம சம்பாத்தியம் இருக்கா, அது போதும் போதும்னு நினைக்கிற எண்ணம் தான் இந்த நேரத்துல உங்களை ஏமாத்தாது. இதை தாண்டி நீங்க ஏதாவது ஸ்டெப் எடுத்தீங்கன்னா பாதிப்பு உங்களுக்கு தான். நெகட்டிவா ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ராசிக்கு பத்துல இருக்கிற குரு பகவானால் ஒன்றும் பண்ண முடியாது. தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், ஏன்னா மரியாதையை கொடுக்கும். தொழில் ஸ்தானத்துல தொழில் ஸ்தானத்துல மரியாதையை கொடுத்து தூக்கி விடும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புல உங்களுக்கு இத்தனை நாள் இருந்த பாதிப்புகள் விலகும். குழந்தைகள் ஏதாவது அப்பா எனக்கு இதை வாங்கி கொடு அதை வாங்கி கொடுன்னா இந்த நேரத்துல கேட்க மாட்டாங்க. நம்ம ஏன் அப்பாவை கஷ்டப்படுத்துறோம்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த எட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ராசியில எட்டாம் அதிபதி போறாருல, அந்த விஷயங்கள் பாதி பாதிப்பாதான் எங்க சனியோட பார்வையில இருக்கனால. ஸோ ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருங்க. உங்க பணத்தை உங்களுக்கே தெரியாம புடுங்குறதுக்கு உண்டான வேலையெல்லாம் நிறைய பேர் பார்ப்பாங்க. கவனம் கவனம் தேவை. சரிங்களா? மற்றபடி தொழில் சார்ந்த அமைப்பை பொறுத்தவரையும் பாதிப்பு இல்லை, பெரிய லெவல்ல பாதிப்பு இல்லை, நல்ல முறையில இருக்கு. இன்னும் சொல்ல போனா கொடுக்கல் வாங்கல் துறையில இருக்கிறவங்க எல்லாம் கவனமா இருக்கணும். நகை சம்பந்தப்பட்ட துறையிலையும் ஆஹ் துணி சம்பந்தப்பட்ட துறையிலையும் இருக்கிறவங்க ஆஹ் அதை வேஸ்ட் ஆகாம பாத்துக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை. ஏன்னா ஒவ்வொரு துறையிலும் கண்டிப்பா வேஸ்ட்டுங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அது வேஸ்ட் ஆகாத மாதிரி உள்ள சூழ்நிலையில நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். வேஸ்ட் ஆகுற மாதிரி சூழ்நிலை இருந்துச்சுன்னா வேஸ்ட் ஆகிடும். காரணம் என்ன, நான் தான் சொல்லிட்டேனே, சனியும் கேதுவும் உங்களுக்கு சாதகமான தன்மையில தான் அதிகமான வேஸ்ட்டை நீங்க இந்த நேரத்துல உற்பத்தி செய்வீங்க அப்படிங்க. வேஸ்ட் ஆகிறத நீங்க இந்த நேரத்துல உற்பத்தி செய்வீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது அஸ்த நட்சத்திரக்காரர்கள். அஸ்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ராசியிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்து குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தான் பாதிக்கும். இந்த நேரத்துல உங்களுக்கு செவ்வாய் எட்டாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியை பார்க்கிறார், அப்படி கணக்கு பண்ணும்.
சைனாம் அதிபதி வக்ரமா இருக்கிறார். அஸ்த நட்சத்திரக்காரர்கள் குழந்தை சம்பந்தப்பட்ட அமைப்புல கவனம் தேவை. உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனம் தேவை. கழிவுகள் வெளியேற்றும் பகுதிகள் இந்த நேரத்தில் கடுமையா பாதிக்கும். பைல்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம் உங்களுக்கு தான் பைல்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம் வர்றது இந்த மாதிரி எல்லாம். ஏன்னா செவ்வாய் சூரியன் கேது இணைவு, ராசிக்கு ஆறாம் அதிபதியை செவ்வாய் பார்க்கிறார். ஸோ நெருப்பு, அடி வயிற்றுல நெருப்பு இருக்கிற மாதிரி. அப்ப அடி வயிற்றுல அப்ப வயித்தம்மா போடுறது, அல்சர் வர்றது, ஆஹ் அடி வயிற்றுல நெருப்பு வச்ச மாதிரி ஒரு எரிச்சல் கொடுக்குற அந்த மாதிரியான அமைப்புகளால இந்த நேரத்துல பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். உடலுக்கு வயிற்றுக்கு குளிர்ச்சியான விஷயங்களை, அது ஒண்ணும் இல்லை, ஆடி மாசம் இப்ப வருது, அப்படி கூழு கிடைக்கும், கூழை வாங்கி குடிங்க. ஆவணி மாசத்துல கிடைக்கும். ஒரு சில கோயில்கள்லாம் அம்மன் அம்மன் கோயில்கள்லாம் ஆவணி ஞாயிற்றுக்கிழமை சிறப்பா கொண்டாடுவாங்க. அப்ப ஆவணி ஞாயிற்றுக்கிழமை நீங்க போய் கூழை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த பாதிப்புகள்லாம் கிளியர் ஆகும் அப்படிங்கிறத சொல்லலாம். இல்ல வீட்டுல நீங்களே கஞ்சியை வச்சு குடிங்க. குளிர்ச்சி நிறைந்த பழங்களையும் உணவுகளையும் நீங்க இந்த நேரத்துல அதிகமா எடுத்துக்கிட்டீங்கன்னா உடல்நிலை பாதிக்க இருக்காது. இல்லாட்டி அது பாதிப்புக்கு உண்டான ஒரு தன்மையில கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி யாருக்கிட்டையும் உடன் பிறந்த சகோதரர்கள்ட்ட, இல்ல உங்களுக்கு அடுத்து பிறந்த சகோதரர்கள்ட்ட, அதே மாதிரி தொழில் செய்யற இடத்துல வர்ற கஸ்டமர்ஸ், அதே மாதிரி செவ்வாய் ஆதிக்கத்துல இருக்கிற எலக்ட்ரீஷியன்ஸ், போலீஸ், இந்த மாதிரி உள்ள ஆட்கள்கிட்ட கொஞ்சம் நிதானமா இருந்துக்கிறது நல்லது. இல்ல அவங்க உங்களுக்கு விரயப்படுத்திடுவாங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க, சொல்லலாம். சரிங்களா? குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு ஏற்படாம பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்களுக்கு மருத்துவ செலவே ஏற்படுற மாதிரி இருந்தாலும் அதிகபட்சம் இந்த இது சம்பந்தமா தான் இருக்கும். அதாவது ஆஹ் செரிமானம் ஆகலை, சளி பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் குழந்தைகளுக்கு அது மாதிரி தான் பாதிப்பு வரும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களால நீங்க மருத்துவமனைக்கு போற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? அடுத்து மிருகசீரிச நட்சத்திரம், சாரி சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ரொம்ப ரொம்ப கவனமா இருந்துக்கணும். ராசியில செவ்வாய் இருக்காரு, ராசியை சனி பார்க்கிறாரு, எட்டாம் அதிபதியை சனி பார்க்கிறாரு, மூணாம் அதிபதியை சனி பார்க்கிறாரு. துணிச்சலாலையும் தைரியத்தாலையும் யாரையும் எதுவும் செஞ்சிடாதீங்க. தெளிவாவே சொல்றேன், துணிச்சலாலையும் தைரியத்தாலையும் யாரையும் எதுவும் செஞ்சிடாதீங்க. அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட சமூகம் சார்ந்த அமைப்புல இருப்பீங்க, இயக்கம் சார்ந்த அமைப்பு, சமூகம் சார்ந்த அமைப்பு. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ப உலகத்துல எல்லாரும் எல்லாரும் பக்குவம் இல்லாத ப மனிதர்கள் நிறைய பேர் இருக்கோம். ஒரு இயக்கத்துக்காண்டி நான் இந்த மாதிரி செயல்படுறேன், ஒரு ச சமூகத்துக்காண்டி நான் செயல்படுறேன், ஒரு ஜ கட்சிக்காண்டி நான் இதை செயல்படுத்துறேன். உங்களை பயன்படுத்திக்குவாங்க எல்லாரும். உங்களோட முரட்டுத்தனத்தை அனைவரும் பயன்படுத்திக்குவாங்க, செமையா பயன்படுத்திக்குவாங்க. சூரியன் பன்னெண்டாம் இடத்துல சூரியன் கீழே நான் உனக்கு எல்லாம் பண்ணி கொடுக்குறேன், எல்லாம் செஞ்சு தரேன், நீ எனக்கு இதை பண்ணு அதை பண்ணு அப்படின்னு சொல்லி நீங்க அவசரப்பட்டுறாதீங்க. ஸோ அவசரப்பட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையே போயிடும். எட்டாம் இடத்து அதிபதி ராசியில இருக்கும்போது சிறை தண்டனை நிச்சயம் உங்களுக்கு. வக்ரச்சனியோட பார்வை, செய்யும் தவறுக்கு நிச்சயம் பலன் உண்டு.
சனினா யாருங்க? கர்மகாரருங்க. அப்ப செய்யும் தவறுக்கு பலன் நிச்சயம் உண்டு அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப அமைதியாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டியது நமது. உணர்ச்சி பூர்வமா பொங்க வேண்டாம். செவ்வாய் ராசியில இருக்கும்போது உணர்ச்சி பொங்கும் உங்களுக்குலாம். அந்த பொங்கலை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்கன்னாவே பாதி பிரச்சனை குறைஞ்சிடும். பொங்காதீங்க. தந்தை சொல்றதை கேளுங்க. தந்தையே இந்த நேரத்துல உங்களை ஏமாத்துற மாதிரி நினைச்சாலும் அவர்கிட்ட சண்டை போடாங்க. சரி இப்ப எனக்கு நேரம் அப்படின்னு நினைச்சிட்டு போங்க. விதி மேல பழிய போட்டு உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கங்க. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்பு, காதல் சம்பந்தப்பட்ட அமைப்பு, ஆழ்மன எண்ணங்கள் பாதிப்பு, ஆஹ் கோயிலுக்கு போனா கூட உங்களுக்கு பிரச்சனை இந்த நேரத்துல வரும். கோயிலுக்கு கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்கே ஒரு கொடுமை என்னை தலையை வச்சு போட்டாலுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்ப சொன்ன பார்த்தீங்க, காதல், ஆழ்மன எண்ணங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், கோயில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப தலையிடாதீங்க. அதுல உங்களை இழுத்தாலும் எனக்கு இப்போதைக்கு நேரம் சரியில்லை, நான் வரலன்னு சொல்லி ஒதுங்குங்க. இல்ல நீங்க உள்ள போனீங்கன்னா நீங்க மாட்டிக்குவீங்க, மத்த எல்லாம் ஜாலியா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க, எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஸோ வாய் பேசுறதும் நிதானமா இருக்கணும். குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிதானமா இருக்கணும். தாயார் தந்தையாருடைய சொல் பேச்சை கேட்கணும். நீங்க ஏமாற்றமே அடைந்தாலும் பரவாயில்ல, தாய் தந்தையர் சொல் பேச்சை இந்த நேரத்தை கேளுங்க. சகோதர சகோதரிகளை கண்டுக்காதீங்க. அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்கன்னு போங்க. அப்படியெல்லாம் போனாதான் உங்க லைஃப் நல்லா இருக்கும். இல்லாட்டி சரியான பாதிப்புகளுக்கு உள்ளாக்கி விட்டுரும். தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்பு இந்த நேரத்துல பாதிப்பாக தான் இருக்கு. அதே மாதிரி வேலை சம்பந்தப்பட்ட அமைப்பு இந்த நேரத்துல பாதிப்பாக தான் இருக்கு. ஏற்கனவே தொழிலும் வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறவர்களா இருக்கிற பட்சத்தில் அதுல எவ்வளவு ப்ராப்ளம் இருந்தாலும் நின்று சமாளிக்க கத்துக்கங்க. அவசர முடிவு எடுத்து ஆஹ் வேலைக்கு போகலை அப்படிங்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைக்கு மாறிடாதீங்க. அவசர முடிவை எடுக்கவே கூடாது, சரிங்களா? வீடியோ இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.